நம்ம வசம்பை சுட்டு கறியாக்கி நெய்யில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னாக்கா வசீகரம். அதான் விஷத்தை முறிக்கும் அம்பு அப்படின்னு சொன்னேன். வசமாக்கும் அம்பு. அதாவது வசம் அப்படின்னா நம்ம வந்து நமக்குள்ளே என்ன வேண்டுறோமோ, நமக்கு எது தேவைப்படுதோ அது நமக்கு வந்தால் அது வசம். என் வசம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் அது வசம் அப்படின்னாலே அதையும் அது செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயம் ஆன்மீகமாக. தெய்வத்துக்கும் பிடிக்கும், மனிதனும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆன்மீகமாக. மருத்துவமாக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய விஷயம். வசம்பு பவுடர் பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு நம்ம வாரம் ஒரு முறை கீழே படுத்துக்கோங்க, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தொப்புளில் போடுங்க. அதாவது ஒரு வடை மாதிரி தட்டுற மாதிரி தொப்புளில் தட்டி வச்சோன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் இயக்கிவிடும். அப்போது வெளியில் இருக்கிறதெல்லாம் நல்ல ஆயிலாக கிடையாது, நல்ல ஃபுட்டாக கிடையாது. அப்போ உள்ளே போய் என்னென்னலாம் புற்று கட்டுகிறதெல்லாம் புற்றுநோய். ஸோ எந்தெந்த உறுப்புகள்லாம் போய் அடைச்சி கிடக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன்க்ரியாஸ் டவுன் ஆகிடுது, ஸோ ஃபேட்டி லிவர் ஆகுது. ஸோ இதெல்லாம் எதுவுமே இருக்க வைக்காது. ஸோ ஹாட் வாட்டரில் ரெண்டு சிட்டிகை வசம்பு போட்டு குடிச்சிருங்க. மாதத்துக்கு ரெண்டு தடவை பண்ணாலே போதும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாபிக், அதாவது மகத்துவம் மருத்துவம் ரெண்டுமே ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். வசம்பு, அதான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேர் சொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து அந்த மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் சில பேருக்கு வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் இருந்திருக்கலாம். இல்லைனாக்கா இதை வந்து தப்பாக பயன்படுத்திடுவாங்கங்கிற ஒரு காரணமாகவும் இருந்திருக்கலாம். ஆக இப்போ நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் தான், ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியணும் சில விஷயங்கள்லாம், அதுக்காக தான். ஸோ வசம்பை எப்படி வைத்தியமாகவும் அதே மாதிரி ஆன்மீகத்துக்கும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசம்பு என்பது விஷத்தை முறிக்கும் அம்பு. வசம் நமக்கு வந்து எல்லாம் வசமாக வேண்டும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வசமாக வேண்டும்னா வசி வசி அட்ராக்ஷன், வசியம் அப்படின்னு சொல்லலாம். அவசியம் இதை பற்றி நம்ம ரெண்டாக பிரித்து பேசுறதுக்கு காரணம் ரெண்டுமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது ஆன்மீகத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம் சார், மருத்துவமாக எப்படி பயன்படுத்தலாம், ரெண்டுமே சூப்பர். ஸோ இப்போ ஆன்மீகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் சொன்னேன் இல்லையா வசம்பு. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து வசம்பு இல்லாத வைக்கவே மாட்டாங்க. ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராம சைடில் தான் இருப்பாங்க. பூச்சி, பாம்புகள், தேள், பூரான் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா கதவு என்பது அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு சேஃப்டியாக வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கீழே மண் தரையில் தான் இருக்கும், சின்ன ஒரு பாய் போட்டு இந்த குழந்தைங்கள்லாம் படுக்க வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துகளும் உள்ளே வராது, விஷத்தையும் அது வந்து கிட்டக்க வர வைக்காது. அதான் வசம்போடைய மிகப்பெரிய மூலிகை தத்துவம். அப்போ என்ன பண்ணுவாங்க, கையில் வந்து பார்த்திங்கன்னா வசம்பு கட்டி விட்டுருப்பாங்க, வசம்பு மாலையாக போட்டிருப்பாங்க, வசம்பு கட்டையை என்ன பண்ணியிருப்பாங்க, சுற்றி போட்டிருப்பாங்க, வீட்டு நாலு மூலையிலையுமே வச்சுருப்பாங்க. காரணம் என்ன, பாம்பு, பூரான், பல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிட்டக்க அண்டாது அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, கையில் ஏன் கட்டி விட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணும், கையில் அப்படியே பாட்டி விளையாண்டுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்திங்கன்னா வாயிலே கடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்னாகும், அதோட சாறு உள்ளே போக போக தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதோ ஒரு உணவுலையோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பாய்சன் கண்டென்ட்டாக இருந்தால், ஃபுட் பாய்சனாக இருந்துச்சு, அது பார்த்திங்கன்னா அது முறிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸாக நம்ம முன்னோர்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். ஆன்மீகத்துக்குள்ளார எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வசம்பை சுட்டு கறியாக்கி நெய்யில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னாக்கா வசீகரம். அதான் விஷத்தை முறிக்கும் அம்பு அப்படின்னு சொன்னேன். வசமாக்கும் அம்பு. அதாவது வசம் அப்படின்னா நம்ம வந்து நமக்குள்ளே என்ன வேண்டுறோமோ, நமக்கு எது தேவைப்படுதோ அது நமக்கு வந்தால் அது வசம். என் வசம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் அது வசம் அப்படின்னாலே அதையும் அது செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயம் ஆன்மீகமாக. தெய்வம் தெய்வம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொலை தெய்வம் வீட்டுக்கு வரல, தெய்வம் வீட்டில் வருதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய தேவதைகள் உள்ளே வராங்களா, என்னுடைய முன்னோர்கள் வராங்களா, என்னுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வம் வருதான்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு நடுவில் கதவுல வசம்பு மையால் நம்ம பொட்டு வச்சோம்னு கேட்டிங்கன்னா தெய்வங்கள் ஈஸியாக உள்ளே வரும். அவங்களுக்கு பிடிச்சது வசம்பு. வசம்பு சுட்டு கறியாக்கி நெய்யில் கலக்கிறோம், அரகஜாவை மிக்ஸ் பண்ணுறோம், சந்தனத்தை மிக்ஸ் பண்ணுறோம், ஜவாதை மிக்ஸ் பண்ணுறோம். இப்படி வாசிய த வாசனை திரவங்களை எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக வச்சு தெய்வத்துக்கு நெத்தியில் வச்சு பாருங்கள். அதான் கண் திறப்பு. அரகஜாவை வச்சு சும்மாவே வைப்பாங்க, இதுதான் கலவை. அதே இதை நம்ம வச்சாக்கா வசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இது மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய வசம்பு மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி வசம்பு வச்சுட்டாக்கா எல்லாரையும் இப்படி வசியமாக்கிறோமா? அப்போல்லாம் கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு ஆசை ஆசை இருக்கும், அந்த ஆசைக்கு மிகப்பெரிய ஒரு தடை இருக்கும், ஒரு பீடை இருக்கும், அதை உடச்சி விட்டுடும், உங்களை பாசிட்டிவாக மாற்றிடும். பாசிட்டிவாக மாற்றிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவான பர்சன் உங்கள் கூட வருவாங்க, பாஸ் பாசிட்டிவான பொருள் உங்கள் கூட இருக்கும். அப்போ என்ன வெற்றி தானே. அப்போது நமக்கு தேடி வர வேண்டிய விஷயங்கள் வராமல் போவதற்கு மைனஸ், நம்மகிட்ட இருக்கக்கூடிய மைனஸ், கண் திருஷ்டி, ஏதோ ஒரு பீடைகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் போக வைக்கிறதுக்கு இந்த மை அதிகமாக யூஸ் ஆகுது. இதான் ஆன்மீகம். தெய்வத்துக்கும் பிடிக்கும், மனிதனும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆன்மீகமாக. மருத்துவமாக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய விஷயம். வசம்பு பவுடர் பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு நம்ம வாரம் ஒரு முறை கீழே படுத்துக்கோங்க, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தொப்புளில் போடுங்க. அதாவது ஒரு வடை மாதிரி தட்டுற மாதிரி தொப்புளில் தட்டி வச்சோன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் இயக்கிவிடும். உடம்புல இருக்கக்கூடிய பாய்சன் அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போடுவாங்க கோயிலெல்லாம் போட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு நல்லெண்ணெய் நெய்லாம் போட்டு அடித்து மேலே விளக்கேற்றுவாங்க, ஹீட் எனர்ஜி. தொப்புளில் சுற்றி போடுறதுக்கு காரணம் என்ன, ஒரு சயின்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பச்சரிசி மாவு வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர்களிலெல்லாம் அந்த பச்சரிசி உறிஞ்சிரும், மாவு உறிஞ்சிரும். மேலே நல்லெண்ணெய் போட்டிருப்பாங்க, மிகப்பெரிய சூடை தணிச்சிரும். அதை எண்ணெய் ஏற்றி போடுவாங்க. அது இல்லாமல் தெய்வ சக்தி வேறு. அங்கே எல்லாம் சேர்ந்து செய்யும் பொழுது சரணாகதியோடு உள்ள தெய்வம் அப்படிங்கிற மாதிரி போகும் பொழுது அங்கே ம மனசை ஒத்து போகும் பொழுது அங்கே நோய் தீர்ந்து போகிறது, வயிறு வலி தீர்ந்து போகிறது. அந்த காலத்தில் மேக்ஸிமம் வயிற்று வலின்னு வேண்டியிருந்தாங்கன்னா அதை போய் பண்ணுவாங்க. தெய்வத்தோடு ஆன்மீகத்தோடு ஒரு சயின்ஸோடு ஒரு மருத்துவத்தை செய்து வெற்றி கண்டு வந்தார்கள். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் படுத்துக்குவோம், வசம்பு பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அழகாக என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் குழச்சி கொஞ்சம் அழகாக வெது வெதுப்பாக ம அந்த வடை தட்டுற மாதிரி கொஞ்சம் அப்படி தட்டி வயிற்றில் தட்டி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் போதும். உடலில் தேவையில்லாத எத்தனை சக்திகள் இருக்கிறதோ அத்தனையும் உள்ளே இழுத்துரும். முப்பத்தி ரெண்டு ஊசி போடுவாங்க நாய் கடிச்சா. காரணம் எல்லா புள்ளிகளும் நம்மளுடைய தொப்புள்ள இருக்குது. அப்படி தொப்புளை சுற்றி அந்த போடும் பொழுது அப்படியே எல்லாத்தையும் இழுத்துரும். எதெல்லாம் தேவையில்லாத பாய்சன் கண்டென்ட், நம்ம என்னென்னமோ சாப்பிட்டு வச்சுருப்போம், அதோடைய பாய்சன் கண்டென்ட், ஸோ தேவையில்லாத எல்லாம் எதுவாக இருந்தாலும் அதை இழுந்துரும். அப்போ எடுத்துட்ட பிறகு எந்தெந்த பாயிண்ட் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கோ, எதெல்லாம் வேலை செய்யலையோ, எதெல்லாம் அங்கே வந்து டிஸ்மேண்டிலாக இருக்கோ எல்லாத்தையும் வந்து உயிர் உயிரை கொடுத்துரும். வசம்புக்கு உயிர் கொடுக்கும் சக்தியும் உண்டு. அதனால தான் இந்த வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வசம்பு பவுடரை பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ஒரு சிட்டிக்கு ரெண்டு சைடு சாப்பிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள், அதாவது மருந்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ம நிறைய பேர் கேட்குறீங்களா, மருந்து ஏதாவது ஈடுகள் இருந்தால் முறிஞ்சிரும். அதே மாதிரி வயிறு பிரச்சனைகள், டைஜஷன் பிரச்சனைகள், இதை நிறைய எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சமாக, இல்லைன்னா ரெண்டு சிட்டிகை வாயில் போட்டுக்கலாம். சில பேர் அதிகமாக சாப்பிட்டா சில பேர் வயிறு வாமிட் வரும், அது பயந்துட வேண்டாம், ஒன்றும் இல்லை, வயிற்றில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து வெளில வந்துடும் தேவையில்லாத கண்டென்ட். ஸோ அதனால தான் அதிகமாக போனால் பிரச்சனை கிடையாது, வாமிட் வரும். வாமிட் வந்தால் வயிற்றுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், தேவை போனால் அதிகம் வேண்டாம், ரெண்டு சிட்டிகை போதும், ஒன்றுமே தெரியாது. ஸோ பத்து நாளுக்கு ஒரு தடவையோ பதினாலுக்கு ஒரு தடவையோ மாதம் ரெண்டு தடவை அப்படி வச்சுக்கோங்களேன், ரெண்டு சிட்டிகை போட்டு நம்ம தண்ணி குடிச்சோன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத உணவுகள் சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போது வெளியில் இருக்கிறதெல்லாம் நல்ல ஆயிலாக கிடையாது, நல்ல ஃபுட்டாக கிடையாது. அப்போ உள்ளே போய் என்னென்னலாம் புற்று கட்டுகிறது, அதெல்லாம் புற்றுநோய். ஸோ எந்தெந்த உறுப்புகள்லாம் போய் அடைச்சி கிடக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன்க்ரியாஸ் டவுன் ஆகிடுது, ஸோ ஃபேட்டி லிவர் ஆகுது. ஸோ இதெல்லாம் எதுவுமே இருக்க வைக்காது. ஸோ ஹாட் வாட்டரில் ரெண்டு சிட்டிகை வசம்பு போட்டு குடிச்சிருங்க. மாதத்துக்கு ரெண்டு தடவை பண்ணாலே போதும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் அதை கொடுக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. பத்து வயசுக்கு மேலே மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சிட்டிகை போதும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பேசலைன்னா வசம்பு அரைச்சி நாக்கில் தடவாங்க. காரணம் தேனில் குழச்சி நான் வசம்பு நாக்கில் தடவி விடுவாங்க குழந்தைங்களுக்கு லைட்டாக அப்படி பிறந்த குழந்தைங்களுக்கு. ஏன்னா நல்லா பேசணும், பேசாத குழந்தைங்களுக்கெல்லாம் அது போய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்கும். ஸோ அதனால் பத்து வயசுக்கு மேலே ஒரு சிட்டிகை ஒரு ஆளுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை போதும் குழந்தைங்களுக்கெல்லாம். மீன்ஸ் பெரியவங்களா இருக்காங்களா மாதத்துக்கு ரெண்டு தடவை அப்படி எடுக்கலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள், விஷமுறிவு என்னென்னலாம் வயிற்றில் அன்வான்ட் இருக்கோ அத்தனையுமே காலி பண்ணி விட்டுட்டு அதீத சக்தியையும் இம்யூனிட்டியும் கொடுக்கக்கூடிய வசம்பு. அதனால தான் பல மருந்துகளுக்கு இதோட வசம்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்பாங்க. காரணம் அதனால தான் பல வைத்தியர்கள் கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க அன்றைக்கெல்லாம். எந்த வியாதியாக இருந்தாலும் அசால்ட்டாக தூக்கிடுவாங்க. பெரிய பெரிய வைரஸ் காய்ச்சல்கள் வசம்பு ஒரு சிட்டிகை, சித்திரத்தை ஒரு சிட்டிகை, துளசி பவுடர் ஒரு சிட்டிகை, வில்வம் பவுடர் ஒரு சிட்டிகை போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் குடித்தா எப்பேற்பட்ட வைரஸ் காய்ச்சலும் தீர்ந்து போகும். இதெல்லாம் எந்த அளவுக்கு அழகாக செஞ்சுருக்காங்க அந்த காலத்துலலாம். அதனால தான் மிகவும் முக்கியம் வசம்பு தெய்வீகமாகவும் இருக்கும், மருத்துவமாகவும் பயன்பட்டிருக்கு. ஸோ எல்லா மூலிகைக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒரு ஆன்மீகமாகவும் பயன்படுத்திக்கலாம், சயின்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம், மருத்துவமாகவும் பயன்படுத்திக்கலாம். எல்லாமே மனிதனை அதிக நாள் வாழ வைக்கக்கூடிய மனிதர்களாகிய நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த அறிவு.
நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.